Hi friends, நம்ம சாதாரணமாக காய்கறிகள், பழங்கள் இதையெல்லாம் போய் வாங்குறது உண்டுங்க. போய் பார்க்கும்போது நமக்கு எது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து, அதில் எது ரொம்ப அழகாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நம்ம வாங்கிட்டு வர்றது உண்டுங்க. ஆனால் எதை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு பிளானோட போனது உண்டா? இப்போ ஏதோ ஒரு குறிப்பிட்ட காய்கறியோ அல்லது பழமோ ஏன் அதை வாங்கணும், அதனால் நமக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு நம்ம யோசிச்சது உண்டுங்களா? அதை பற்றின ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோ பார்க்கலாங்க. காய்கறிகள், பழங்கள்னால சில பிரச்சனைகளை தீர்த்து வைக்க முடியும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. நமக்கு சாதாரணமாக ரெண்டு வகையான வியாதிகளை பற்றி தெரியுங்க. அதை பற்றின அறிவு வந்து நமக்கு ஸ்கூல் படிக்கும்போது இருந்தே நமக்கு தெரிஞ்சுட்டு வருதுங்க. என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, தொற்று அல்லாத நோய்கள், தொற்று நோய்கள்ங்க. தொற்று நோய்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நமக்கு தெரியுங்க. பாக்டீரியா, வைரஸ் இந்த மாதிரி கிருமிகள்னால வரக்கூடியது. இது ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர்கிட்ட பரவக்கூடியதுங்க. இதே தொற்று அல்லாத நோய்களை பற்றி கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வகையான நோய்கள் வந்து நமக்கு வாழ்க்கை முறையினால, அதாவது நம்ம லைஃப் ஸ்டைல்ஸ்னால வரக்கூடியதாக இருக்குதுங்க. இந்த கொஞ்ச நேரத்தில் நம்ம சில பயனுள்ள விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோங்க. அது நம்மளுடைய வாழ்க்கையில் பயன்படுத்துவோம்னு நம்புவோம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. Let's see again.